எல்லாருக்கும் வணக்கங்க. பசங்க வந்து இப்போ ஸ்கூல் லீவில் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம அடிக்கடி வந்து காயெல்லாம் அடிக்கடி செஞ்சு கொடுக்கணும். இப்போ வந்து நான் பீன்ஸ் பொரியல் தாங்க செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சூப்பராக. நிறைய பேர் வந்து வெள்ளையாகவே நம்ம செய்வோம் பீன்ஸ் பொரியல் சாதாரணமாக. இது வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டு செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சிறந்த சைட் டிஷ்ஷு. சாம்பாருக்கு, ரசத்துக்கு, நமக்கு வந்து கீரை கடைஞ்சா கீரை பருப்பு கீரை வச்சோம்னா அதுக்கெலாம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்துக்கோங்க. பத்து பல் பூண்டு தட்டிடுங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் பூண்டையும் நல்லா வதக்கிடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போடுங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுங்க. நல்லா கலர் மாறுற அளவுக்கு சிம்மிலேயே வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பீன்ஸ் போட்டு நல்லா ஒரு செகண்ட் கிளறுங்க. ரொம்ப கிளற வேணாம், ஏன்னா வந்து அதோட சத்து போயிடும். அதனால் பீன்ஸ்லாம் ரொம்ப வதக்க வேணாம். ஒரு ரெண்டு கலரு கிளறி ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா இது கால் கிலோவுக்கு மேலே ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நாங்கள் பீன்ஸ் எடுத்துருக்கோம். இப்போ வந்து நல்லா வதக்கியாச்சு. மிளகாத்தூள் போட்டாச்சு, உப்பு, மஞ்சத்தூள், தண்ணி எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ வந்து மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷத்தில் பீன்ஸ் வெந்துடும். ஏன்னா கேரட்டை விட பீன்ஸ் கொஞ்சம் கூட எடுத்துக்கும் வேகிறதுக்கு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் துருவல் போட்டு இறக்குனா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது. குழந்தை பிறந்தவங்களுக்கு கூட பீன்ஸ் கொடுப்பாங்க. மிளகு பூண்டு தட்டி கொடுப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் காரம் சேர்த்து நம்ம செய்யக்கூடாது. ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.